Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம முருகரை கும்பிட்றதுக்கு நிறைய மாதங்கள் வந்து சிறப்பான மாதங்களாக இருக்குது. அதுலேயே கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக வைகாசி மாதம் வந்து இருக்குதுங்க. கார்த்திகை மாதம், தை மாதம், வைகாசி மாதம், இந்த மூன்று மாதங்கள் வந்து சிறப்பான மாதங்களாக வந்து நம்ம முருகரை வந்து வழிபடுறோம். நம்மளுக்கு வந்து ஏதாவது ரொம்ப நாளாக வேண்டுதல் இருக்குது அப்படின்னா வைகாசி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்குங்க. ஏன்னா முருகர் வந்து அவதரிச்சது இந்த வைகாசி மாதத்தில் தான். நிறைய ரிஷிகள், முனிவர்கள் அவங்க முத்தி அடைஞ்சது, ஞானம் அடைஞ்சது எல்லாமே வந்து இந்த வைகாசி மாதத்துல தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிலத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தான். நம்ம சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னா நம்ம முருகப்பெருமானை தொடர்ந்து நம்ம கும்பிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து நம்ம சொந்த வீடு, நிலம் வந்து வாங்கிடுவோம். அதுக்கு வந்து இந்த வைகாசி விசாகத்தில் நம்ம சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக நம்ம வீடு, நிலம் வந்து நம்மளால் வாங்க முடியுங்க. செவ்வாய்க்கிழமை நம்ம வார வாரம் வந்து வெத்தலை தீபம் ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இந்த வருஷம் வைகாசி விசாகம் வந்து புதன்கிழமை வருதுங்க. புதன்கிழமை வந்து நம்ம முருகப்பெருமானை வேண்டி நம்ம சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வீடு, நிலம் வாங்கலாம். குழந்தை பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நம்ம வேண்டுதல் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த வைகாசி விசாகம்ல நம்ம சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக வந்து அது நடக்குங்க. நம்ம அந்த அன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் முருகர் கோயில் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு விளக்கேற்றி முருகப்பெருமானை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். வீட்டில் ஏதாவது சிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணி பூ பொட்டெல்லாம் வச்சு ஒரு விளக்கேற்றி வைக்கலாம். வேல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. வேல் அபிஷேகம் நம்ம செய்ய செய்ய நம்மளோட வாழ்க்கை வந்து மேலும் மேலும் உயர்றதை வந்து நம்ம கண்கூட வந்து பார்க்கலாம். என்கிட்ட வந்து ரெண்டு வேல் இருந்துச்சு. ரெண்டு வேலுக்குமே வந்து அபிஷேகம் பண்ணி பக்கத்துலேயே வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வந்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் எதுக்கு வைக்கிறோன்னா வேல் பக்கத்தில் வந்து நம்ம எலுமிச்சம்பழம் வைக்கணும். இல்லை அப்படின்னா வேலுக்கு மேலேயே வந்து எலுமிச்சம்பழம் நம்ம குத்தி வைக்கணும். என்னால் குத்த முடியாது அப்படிங்கிறனால பக்கத்தில் வச்சுருக்கேன். வேலுக்கு மேலே வந்து சந்தனம் வந்து இது பண்ணி வச்சுருக்கேங்க. ஆறு வெற்றிலைகள் வந்து எடுத்திருக்கேன். நல்ல வெற்றிலையாக பார்த்து நம்ம ஆறு வெற்றிலை எடுத்துக்கலாம். காம்பை வந்து கிள்ளி வச்சுருக்கேன். இங்கே சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு நான் கோலம் போட்டிருக்கேங்க. அதுக்கு மேலே வந்து இந்த ஆறு வெற்றிலைகளை விரித்து வச்சு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கலாங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு விளக்கு ஏற்றலாம், இல்லை அப்படின்னா ஆறு விளக்குகள் வந்து ஏற்றலாம். ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றிருக்கேங்க. இந்த நெய் தீபத்துக்குள்ளே வந்து நம்ம கிள்ளி வச்சிருக்கிற க வெற்றிலை காம்பை வந்து உள்ளே போட்டுடலாம். இது வந்து காலையிலேயே நம்ம பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. பத்து டு பதினொன்று நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீடு மனை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா இந்த வைகாசி விசாகங்களை நம்ம முருகப்பெருமானை நம்ம கும்பிடும்போது கண்டிப்பாக வந்து நடக்கும். குழந்தை பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வேண்டிகிட்டு இருக்கிறவங்க இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை எல்லாமே வந்து நம்ம இந்த பூஜையை வந்து பண்ணலாம். பூஜையில் நம்ம ஓம் சரவணபவ அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருக்கலாங்க. கந்தசஷ்டி கவசம் புக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து படிக்கலாம். வேர்மாறல் புக் இருந்துச்சு அப்படின்னா அது கூட நம்ம படிக்கலாம். அந்த அன்னைக்கு நம்ம முருகரோட நாமத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். எதுவும் சொல்ல முடியலன்னா முருகா அப்படின்னு சொன்னால் கூட எல்லாமே அதில் வந்து அடங்கி இருக்குது. நம்ம ஓம் சரவணபவ அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
இது வந்து ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செய்யக்கூடிய பூஜைங்க. ரொம்ப வந்து அது வேணும் இது வேணும்னு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் வந்து என்ன இருக்கோ வெற்றிலை வந்து முக்கியமாக நம்ம ஆறு வெற்றிலை வச்சு நம்ம இந்த தீபம் வந்து நம்ம போடுறது ரொம்ப முக்கியம். வேறு வந்து வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. முருகர் வந்து ரொம்ப எளிமையான கடவுள். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வந்து அவர் அப்படியே வந்து வாங்கிட்டு நம்மளுக்கு வந்து அருள் பாவிப்பார். நம்மளுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு பூ வச்சு ஒரு வெற்றிலை வச்சு கூட நம்ம தீபம் ஏற்றலாம். பிரசாதமாக வந்து நம்ம வீட்டில் என்ன இருக்கோ கல்கண்டு இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வைக்கிறது நம் ரொம்ப நல்லது. இல்லை உங்களுக்கு வந்து முருகர் மேலே அளவு கடந்த காதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். பொங்கல் வைங்க, பாயாசம் வைங்க, உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே வந்து பண்ணலாம். நம்மளுக்கு டைம் இல்லை, நான் என்னால் பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சிம்பிளாகவும் பண்ணலாம். கடவுள் வந்து எல்லா பக்கமுமே இருப்பார். ரொம்ப விமர்சையாக பண்ணக்கூடிய அந்த இடத்துலையும் நிற்பார், ரொம்ப எளிமையாக பண்ணக்கூடிய அந்த பூஜையிலையும் நிற்பார். கடவுளுக்கு வந்து அந்த எளிமையாக பண்ணக்கூடிய பூஜையில் வந்து கண்டிப்பாக அவர் முதல்ல வந்து நிற்பார். எதுவுமே பண்ண முடியலனாலும் முருகா அப்படின்னு வந்து கூப்பிடுங்க. ஆனால் இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான நாள் வந்து முருகரே அவதரித்த நாள் வந்து இந்த வைகாசி விசாகம். பெரிய பெரிய முனிகள் ரிஷிகள் எல்லாருமே வந்து ரொம்ப ஞானத்தையும் முத்தியையும் வந்து அடைஞ்சது வந்து இந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இந்த நாளை தவற விடாமல் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பூஜையாக நம்ம கோரிக்கையில் வைக்கும்போது கண்டிப்பாக வந்து அது நடக்கும். நிறைய நாட்கள் இருக்குது. இந்த இந்த மாதிரி ஒரு சில ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து இருக்குது. இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷம் அப்படிங்கிற நாட்களை வந்து நம்ம தவற விடாமல் அந்த அன்னைக்கு வந்து நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக வந்து பூஜை பண்ணுங்கள். வீ நம்ம பூ சாமி அறையில் வந்து ஒரு விளக்கேற்றி வெத்தலை வச்சு நம்ம தீபம் ஏற்றும் போது ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி போட்டு விட்டு நெய் தீபம் காமிச்சு சாமிக்கு வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒரு பிரசாதம் வைக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. யாருக்காவது இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும், முருகர் மேலே தீராத காதலோடு இருக்கிறாங்க, தீராத அன்போடு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.